முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது ஒரு சேலஞ்ச் உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க ஓகே பனசலாம் மந்த்ரா இங்க फ्लाईட் பண்ணோம் பாம் டபுள் அபி triangular flight first flight

ஸோ இங்கே இன்ஃபிராஸ்ட்ரக்சர் கொஞ்சம் கம்மியா இருந்துச்சு பட் அவங்க வந்து புஷ் பண்ணி இப்ப நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்லாட் வாங்கிட்டாங்க புதுதாபிக்கு இப்படி ரெண்டு மாதத்துல சிங்கப்பூர் ஸ்லாட் வாங்கியாச்சு சோ அக்டோபர் டுவெண்ட்டி எயிட் வந்து சிங்கப்பூர் நம்ம ஆப்ரேட் பண்ணிருவோம் அடுத்தது கொழும்புக்கு நம்ம ஆப்ரேட் பண்றதுக்கு ஸ்லாட்ஸ் கேட்டுட்டு இருக்காங்க சோ சேலி தான் சொன்னோம் ஒன்னா இன்ட்ரென்ஸன் நிறைய நம்மளுக்கு கனெக்டிவிட்டி பண்றதுக்கு இதா இருக்குன்னு சொல்லிட்டு ஸோ ரொம்ப மகிழ்ச்சி ஃபர்ஸ்ட் ஃபிளைட் டிக்கல் இருந்தேங்க சிக்ஸ் சி ஒன் ஃபோர் நைன் நான் உங்க கேப்டன் விவேக் கந்தசாமி இன்னைக்கு உங்க எங்க கூட வந்து கேப்டன் வினோத் குமார் சந்திரன் நாங்க ரெண்டு பேருமே கோயமுத்தூர் தான் அது ரொம்ப பெருமையா இருக்குது நம்ம ஃபஸ்ட் ப்ரைஸ் கம்ஃபர்ட் பாக்குறதுக்கு வந்து